எல்லோருக்கும் வணக்கம். Welcome memes create. இன்றைக்கி நம்ம ஒரு சில ட்ரெண்டிங்கான மீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மீம்ஸ் Sundar.c அவர்களோட மீம்ஸ் தான். Sundar.c அவர்களோட நேம் போட்டு கமர்ஷியல் மூவினாலே நம்ம தான். அடுத்த மீம் Madhagajaraja மூவியில் மனோபாலா சார் பண்ண அந்த டெட் பாடி காமெடி சீனை வச்சு தான் போட்டிருக்காங்க. 140 ருபீஸ் இந்த சீக்வன்ஸுக்கே worth. Manobala sir, your legend always. நீங்கள் எல்லா நாளும் எங்களை சிரிக்க வச்சுருக்கீங்க. அடுத்த meme Madhagajaraja peak comedy for Santhanam. பேசாமல் நீ காமெடி பண்ணவே வந்திருப்பா சந்தானம். என்னடா சொன்ன? பழைய ஓஜி சந்தானம்மா மாதத்துக்கு 2 படம் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மீம் தான் பயங்கரமான ஹைலைட்டு. ரீசெண்டாக வந்த Jailer 2 Announcement டீசர்லேருந்து எடுத்து தான் போட்டிருக்காங்க. ரஜினி அவர்கள் பேசுகிற Sundar.cயும், அனிருத் அவர்கள் பேசுகிற சிறுத்தை சிவாவும், நெல்சன் அவர்கள் பேசுகிற சங்கரும் வச்சு போட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், Sundar.c அவர்கள் போன வருஷம் 2024 அரண்மனை 4 பிளாக் பஸ்டர் ஹிட்டு. இந்த வருஷம் 2025 Madhagajaraja blockbuster hit. சிறுத்தை சிவாவும் சங்கரும் Sundar.cயை ஷாக்கிங்காக பார்க்குற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்த meme squid game in India. இந்த ரெண்டு கொசுபத்தியும் உடையாமல் எடுக்கிற அந்த வேதனை இருக்கே வேதனை எப்பா. அடுத்த மீம் அதுக்குள்ளே அது ரஜினியே இல்லைன்னு கிளப்பி விட்டுட்டானுங்க. It is not a dupe, தலைவர் நிரந்தரம். பொங்கலை முன்னிட்டு Jailer 2 Announcement Teaser வந்துருந்துச்சு. அந்த டீசரில் வீட்டுக்குள்ளே வர போர்ஷன் எல்லாமே ரஜினி அவர்கள் கிடையாது, டூப் போட்டு தான் எடுத்திருக்காங்க. வீட்டுக்கு வெளியே வர சீன் மட்டும் தான் ஒரிஜினலு. அதாவது அவர் வீட்டுக்கு வெளியே இருந்து வாக் பண்ணிட்டு வருவார், பிளாஸ்ட் ஆகும், அந்த சீன் மட்டும் தான் ஒரிஜினலாக வச்சு எடுத்திருக்காங்க. மற்றபடி வீட்டுக்குள்ளே வர எல்லா சீனுமே டூப் வச்சு தான் எடுத்துகிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லைன்னு நிரூபிக்கிற விதமாக இன்றைக்கி காலையில் Jailer 2 Announcement டீசரோட மேக்கிங் வீடியோ வந்துருந்துச்சு. அதில் எல்லா போர்ஷனுமே ரஜினி அவர்கள் தான் பண்ணியிருக்காரு, எதுவுமே டூப் போடலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு அவர் வீட்டுக்குள்ளே வர எல்லா சீனுமே டூப் போட்டு தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டீங்களே, எல்லா போர்ஷனுமே அவர் தான்ப்பா பண்ணியிருக்காரு. அப்பாடா, ஒரு வழியாக Vidaamuyarchiயோட Release date சொல்லிட்டீங்களே. பிப்ரவரி 6 அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆக போகுது. நேற்று இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்துச்சு. ட்ரெய்லர் சூப்பராக இருக்குது. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பிப்ரவரி 6 அன்றைக்கி வேறு ரிலீஸ் ஆக போகுது. இன்றைக்கான மீம்ஸ் வீடியோ அவ்வளோதான். அடுத்த ஒரு மீம்ஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மீம்ஸ் வீடியோ மற்றும் சினிமா அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க Memes Create சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.